இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்?
வாட்டர் மிலன் சூஸு.
வாட்டர் மெலன் சூஸு போட போகிறோமா?
ம் ம் எஸ்.
சூஸு போடுங்க. சூஸ் இப்படி கட் பண்ணணுமா? இந்த பழம் எங்கேருந்து வந்து தெரியுமா?
எங்கேருந்து வந்திருக்கு?
திண்டிவனம்.
திண்டிவனம்.
மெட்ராஸுக்கு போகிற வழி திண்டிவனம் சொல்லுவாங்கள்ல, அந்த திண்டிவனத்துலேருந்து கோயம்புத்தூர் வந்துருக்கு இந்த பழம்.
ம்
எப்படி செக்கச்சவேன்னு இருக்கு பாருங்கள், அழகாக இருக்குல்ல?
ம் ம் ம்
இப்போ தான் நறுக்கிட்டோம்.
ம்.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடணும்.
மிக்சிங் இருக்குது, ஜார் இருக்குது.
மிக்சி அங்கே இருக்குது, ஜார் இங்கே இருக்குது.
ஜார் இருந்தால் இருக்குது.
இப்படி போட்டுக்கணும்.
ஓகே, ஜாருக்கு இப்படி தள்ளி விடணும்.
எஸ்.
ஓகே, அப்புறம்
அப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும்.
நாட்டு சக்கரை போடக்கூடாது?
ம்
போடக்கூடாதா?
ம்.
சரி வேண்டாம், சரியாக போடக்கூடாது, டேஸ்ட் மாதிரி போய்ட்டா ரொம்ப போயிடும். அப்புறம் நீங்கள் சுகரே போடுங்க.
1 cup sugar.
1 cup sugar. வேறு ஏதாவது சிரப் ஆட் பண்ணுவீங்க? அதெல்லாம் கிடையாது.
ம்.
நத்திங்.
இப்போ வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு
மூடி போடுறீங்க, அவ்வளோதானா? சுவிட்சை போடுங்க மேடம். உங்கள் பொண்ணு
சும்மா.
அவ்வளோதானா? சும்மா அப்படி வச்சு எடுக்கிறக்குள்ள அப்படிதான்.
எஸ், அவ்வளோ. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
ஃபில்ட்ரு பண்ணுறோமா? ஓகே. இது மிச்சமானது என்ன பண்ணுறது?
இது வெறும் சீடு மட்டும்தான் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ,
அதை அப்படியே போட்டுருணும்,
இந்த பழம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அதெல்லாம் வராது.
ம். ஃபுல்லாக சீடு தான் இருக்கு பாருங்க.
ஓகே. ம், சரி.
இது அப்படியே ஒரு ஜார்.
ம், வந்து கிளாஸ் டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க.
எஸ்.
வெரி குட். எல்லாம் எனக்கு தானே, எனக்கே பத்தாது போல தெரிய. என்னக்கா ஐஸ் கொஞ்சம் போட்டு தான்க்கா, ப்ளீஸ்க்கா.
இந்தாங்க, இது ஜில்லுன்னு இருக்குது, நீங்கள் குடிச்சு பாருங்க.
ஆ, சூப்பராக இருக்குக்கா, நைஸாக இருக்கு, சூப்பர் செம.
ம்.
ஓகே, நீங்கள் பார்த்துட்டீங்களா?
Thank you. ம் ம்
நீங்களும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். வாட்டர் மெலன் ஜூஸ் போடுறது இப்படி ஈஸியா?
ம்
ம், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே.
ஓகே.